அது ஒரு நம்பிக்கையாக இருக்குப்பா. இங்கே வந்த பிறகு நம்ம எல்லாமே கேள்விப்பட கேள்விப்பட சார் நிறைய பேர் க்யூர் பண்ணியிருக்கார். அதெல்லாம் சொல்ல சொல்ல நமக்கு ஒரு மனசில் ஒரு நம்பிக்கை வந்துச்சு எங்களுக்கு.
ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை, வீடு மாதிரி தான் இருக்குது. பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன்.
அந்த ஈசோஃபேகஸும் ஸ்டொமக்கும் சந்திக்கிற இடத்துல ஒரு வளர்ச்சி இருந்தது, புற்று வளர்ச்சி அவங்களுக்கு.
அது வந்து ஸ்டொமக் கேன்சர் மாதிரி.
அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்ததுங்க. யாருக்குமே வரல, சின்ன வயசு வேற.
எனக்கு எப்படி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா ஒரே வாமிட்டிங்காக இருந்துச்சு, ஸ்வெட்டு இருந்துகிட்டே இருக்கும் நைட் டைம் கூட.
மொதல் 10 நாள் சாப்பிடவே வேண்டான்ட்டேன்.
இது வரைக்கும் வந்து டயர்ட்னஸ், வீட்டில் படுத்துகிட்டே இருப்பேன், டயர்டாகவே இருக்கும். டயர்ட்னஸ் கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு.
ஆகாரம் கொடுக்கல அப்படின்னா அது அப்படியே சோர்வடையுது. அந்த புற்று செல்களின் வீரியம் குறைஞ்சிருது. புற்று செல்களின் வீரியம் குறைஞ்சி அது தளர்ந்து நிற்கும் போது நம்ம மருந்து போய் அடித்து காலி பண்ணுது. இதை நான் கண்கூடா இந்த பெண்மணியிடத்தை பார்த்துருக்கேன்.
மருந்துனால கரைஞ்சிருச்சா இல்லை வேற எதுவும் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு?
அலோபதியே தான் அப்படின்னு நம்பிடக்கூடாது. ஒரு 100 சைடும் இருக்குது, சித்தாவும் இருக்குது.
அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சப்போ உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்ததுங்க. யாருக்குமே வரல. அதுவும் இல்லாமல் சின்ன வயசு வேறு, சின்ன வயசில் வேறுன்னா எது எப்படி எனக்கு இருந்ததுன்னா கேட்டவுடனே எங்களுக்கு கட்டி இருக்குதுன்னாங்க. முதல்ல எண்டோஸ்கோப் போட்டு பார்த்தோன்னே இல்லைம்மா சின்னதாக இருக்குது கேஸு அப்படி இப்படி சொல்லும் போது எங்களுக்கு குழப்பமாக இருந்தது, என்ன தான் நோயின்னு தெரியலையேன்னுட்டு. அப்புறம் சடனாக அவங்க சொல்லாமல் கொஞ்சம் நிதானமாக இதே போல் இருக்குமா பார்த்துடலாம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. சொன்ன உடனே சரி வந்துச்சு நோய், இது கிளியர் பண்ணணும், எந்த ஹாஸ்பிட்டல் போகிறது அப்படின்னும் போது டாக்டர்ஸுங்களே சொன்னாங்க, இது நல்லா பார்ப்பாங்கம்மா வாங்க போகலாம் அப்படின்ட்டு. அதில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போனோம். அவங்க நல்லா தான் பார்த்தாங்க எல்லாம். நம்முடைய அதிர்ஷ்டம் அது சரியாகலை. நம்ம 5 கீமோ எடுத்தோம் அது அப்படி தான் இருக்குதுன்னும் போது எங்களுக்கு இன்னும் மனசு உடஞ்சி போச்சு. என்னடா பணத்துக்கு பணமும் போச்சு, குழந்த வந்து அந்த நோய் தாங்கி அவள் வலியும் வேதனையும் அதுவும் வீணாக போச்சு. க்யூர் ஆகலைன்னும் போது எங்களுக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுச்சு எங்களுக்கு.
நீங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரும்போது எப்படி இருந்தாங்க? இந்த ஒரு 21 நாள் கழித்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அந்த ரெண்டுக்கும் என்ன எவ்வளோ வித்தியாசத்தை பார்க்குறீங்க?
வரும்பொழுது அதாவது ஃபஸ்ட்டு எப்படி நோயில் வந்து வாமிட் பண்ணிக்கிட்டு வீக்காக இருந்தாலோ அதே டைப் வந்துடுச்சு. எனக்கு அவளுடைய உடம்பும் அவளுடைய இது பாடியும் பார்த்தோன்னே எனக்கு பயமாக வந்துச்சு. எனக்கு நம்ம வந்து இன்னும் இது இவளை வந்து 5 கீமோ முடிச்சுட்டு வேறு ஹாஸ்பிட்டல் போனாலும் அவங்களும் எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. பரவாயில்ல அந்த டெஸ்ட் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு உடனே அங்கே போயிட்டு பார்த்து எல்லாம் பண்ணி அவங்களும் ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. ஜாயின் பண்ணுற அந்த நேரத்தில் அதே மனநிலை தான். ஃபஸ்ட்டு எப்படி நாங்கள் பயந்து கியந்து எல்லாம் பண்ணோமோ அதே மனநிலை தான் நாங்கள் இங்கே வரும்பொழுதும் அதே நிலமை தான். நம்ம சித்தாவுக்கு போகிறோமே, நம்ம வந்து இந்த மெடிசன்லாம் எடுத்துகிட்டு சித்தாவுக்கு போகிறோமே, எப்படி ஆகுமோ என்ன ஆகும் நமக்கு வந்து தெரியலையே, எந்த வழின்னு பாதை நமக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டோம். எங்கள் மருமப்புள்ள மேலே கூட எனக்கு கோவம் வந்துடுச்சு. எனக்கு நம்ம அங்கே போகிற இடத்துல போயிட்டு வேண்டாம் இங்கே வாங்கன்னு அவர் கூப்பிடும் பொழுது என்ன இது தெரியலையே, நம்ம வந்து யாரையுமே இந்த நோயில் வந்து யாரையுமே பகைச்சிக்க கூடாதுன்னுட்டு எனக்கு அந்த ஒரு மனநிலை, கடவுளே நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகிறீங்க, நீங்கள் தான் எங்கள் கூட துணைக்கு வரீங்க அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு வந்தோம்.
இப்போ அவங்க இருக்கிற ஸ்டேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ வந்து க்யூர் பரவாயில்ல, முன்ன விட வாமிட் நின்றுச்சு. வாமிட் தான் நிற்கணும், ஆனால் போகிற ஃபுட்டு உள்ளே நிற்காமல் வெளியே வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும்பொழுது அவளுக்கு எனர்ஜியே இல்லை. அது எப்படி தான் அந்த வாமிட் பண்ணிகிட்டு இருக்காலும் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அந்த எனர்ஜியோடு இப்போ வந்து முன்ன விட தேவலாம். இப்போ இனிமேல் இன்னும் க்யூர் ஆனதோடு கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவர் நல்லபடியாக.
கண்டிப்பா அது நடக்கும். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. நீங்க என்ன பிரச்சனைக்காக எங்க ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க, அதை பத்தியும் சொல்லுங்க.
என் பேர் பிரியா, மீஞ்சூர்லேருந்து இங்கே வந்திருக்கோம். என்னுடைய ப்ராப்ளம் வந்து என்னென்னா கேஸ்ட்ரிக் லிம்ஃபோமா. ஸோ அது வந்து ஸ்டொமக் கேன்சர் மாதிரி அந்த டைப்பு. ஸோ அதுக்காக இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம்.
கிட்டத்தட்ட அது கேன்சர் மாதிரி தான்.
கேன்சர் மாதிரி அது ஹெச் பைலோரி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸும் சொல்கிறாங்க. அதுக்காக காட்டுறோம்.
இப்போ நீங்க ஃபஸ்ட்டே இங்க ஹாஸ்பிட்டல் தான் வந்தீங்களா இல்லை மாடர்ன் மெடிசன் போயிட்டு தான் வந்தீங்க?
அலோபதி போயிட்டு தான் வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். ஃபெப்பில் தான் நாங்கள் காமிச்சோம். எனக்கு எப்படி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா ஒரே வாமிட்டிங்காக இருந்துச்சு, ஸ்வெட் வந்துகிட்டே இருந்தது, ஸ்வெட்டு இருந்துகிட்டே இருக்கும் நைட் டைம் கூட. சரி என்ன வெயிட் லாஸும் ஆக ஆரம்பிச்சுது. சரி என்னன்னு தெரியல, வாமிட்டும் வருது சொல்லிட்டு தான் சரி அப்டமன் ஸ்கேன்லாம் டாக்டர் சொன்னாங்க, எடுத்தோம். எடுத்ததில் அதில் வந்து இந்த மாதிரி லிம்ஃபோமா அப்படின்னு வந்தது. பயோப்சி, அதுக்கப்புறம் பயோப்சி எண்டோஸ்கோப்பிலாம் பார்த்தாங்க. சரி அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு கேஸ்ட்ரிக் லிம்ஃபோமான்னுட்டு. சரி அங்கேயே ட்ரீட்மெண்ட் அவங்க என்ன சொன்னாங்க, கீமோ ஸ்டார்ட் பண்ணலாம், ஆப்ரேஷன்லாம் இதுக்கு தேவையில்லை, கீமோவே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னாங்க. ஒரு 6 சைக்கிள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
6 தடவை கீமோ பண்ணீங்க?
6 தடவை பண்ணல, 6 பண்ணலாம் சொன்னாங்க. நாங்கள் ஒரு 5 டைம்ஸ் தான் பண்ணோம். பண்ணிட்ட பிறகு எனக்கு அதே தான் இருந்துச்சு, வாமிட்டிங் இருந்தது, எதுவுமே எனக்கு. PET scan first 3 cycle எடுக்க சொல்ல பெட் ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. சரி எப்படி இருக்குது பொசிஷன் உள்ளே பார்க்கலான்னுட்டு அது எடுக்கச்சே என்ன சொன்னாங்கன்னா, அது வளரவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது, மெயின்டைன் ஆகுது அப்படின்னு சொன்னோடனே, சரி இன்னும் ஒரு 3 சைக்கிள் இருக்குது, நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். சரி எங்களுக்கு சரி ஓகே அவர் இன்னும் 3 இருக்குன்னு சொல்கிறாரே, சரி நமக்கு சரியாயிடும் அப்படின்ட்டு அங்கேயே கண்டினியூ பண்ணோம். 4th 5th அங்கேயே எடுத்தோம் கீமோ. எடுக்க சொல்ல 5th எடுக்கச்சே ஒரே திருப்பி வீட்டுக்கு வந்துட்ட பிறகு ஒரே வாமிட்டிங்கு, டயர்ட்னஸ்ஸு, இன்னும் பாடி ரொம்ப லோவாகவே ஃபீல் ஆயிடுச்சு. டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருந்தது. படுத்துகிட்டே இருப்பேன் வீட்டில்.
ரொம்ப சோர்வாகவே.
அம்மா சோர்வாகவே இருந்துச்சு. அம்மா வந்து கொடுப்பாங்க. பாடியெலாம் ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அந்த கீமோ பண்ணாலே. அதுவும் ப்ளஸ் வாமிட்டிங் அந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்தது. அதாவது நான் என் நார்மல் பாடி இல்லை, சரி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவே சரி நானும் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் அந்த 5th வந்து ரொம்ப வாமிட்டிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி சிடி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில். சரி சிடி ஸ்கேன் எடுக்க சொல்ல திருப்பியும் அவங்க கம்பேர் பண்ணி பார்த்தாங்க அந்த பெட்டும் திருப்பியும் அதே மாதிரி தான் இருக்குது, கம்மியாகவே ஆகலை அப்படின்னு சொன்னாங்க.
இப்போது நாங்கள் பொதுவாக கேன்சர்னாலே கீமோதெரப்பி பண்ணணும்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அது எப்படி பண்ணுவாங்க, பண்ணும்போது எப்படி இருக்கும்? அது
அது வந்து ஃபஸ்ட்டு சைக்கிள் வந்து கையில் அந்த ஐவி இதெல்லாம் போட்டு பண்ணாங்க. செகண்ட் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது 6 சைக்கிள் இருக்கிறதால அடிக்கடி நரம்பு பார்த்து பண்ணால் உங்களுக்கு இதுவாகும், ப்ளஸ் வந்து அந்த பிளேஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஆசிட் மாதிரி அது போடுற
அப்படியே புண்ணு மாதிரிலாம் வந்துடும், அந்த நரம்பெல்லாம் தாங்காது, அவங்க கீமோ அந்த மருந்து ஏற்றது அந்த இடம்லாம் இதுவாகிடுமா, வேண்டாம், நாங்கள் வந்து இங்கே போர்ட்டு பண்ணுறோம், அந்த போர்ட்டு மூலயமா உங்களுக்கு நாங்கள் மெடிசன் அனுப்புவோம், கையிலலாம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதில் போர்ட்டும் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்டு ஏற்றணும், கீமோ பண்ணோம் செகண்ட், அந்த வழியாக தான் போகும், கையிலலாம் எதுவுமே கிடையாது. அப்படி தான் போனோம். அப்படி தான் 5 சைக்கிள் முடிச்சிட்டோம்.
டயர்டு ஒரு 10 ஹவர்ஸ் இருக்கும்.
கீமோ பண்ணுறப்ப எப்படி ஃபீல் ஆகும்?
அதான் 10 ஹீட்டாக இருக்கும் பாடி உள்ளே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அது ஒரு 10 ஹவர்ஸ் போகும்.
கீமோ ப்ராசஸே 10 ஹவர்ஸ் போகும்.
அது ஒன்றும் இல்லை, அது ஜஸ்ட்டு வந்து ட்ரிப்ஸ் மூலியமாக நம்மளுக்கு உள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, போர்ட்டிங்கை ஃபிட் பண்ணிடுறாங்க. அந்த டிவைஸ் அது வந்து ஜஸ்ட்டு அந்த ட்ரிப்ஸில் அப்படியே கனெக்ட் பண்ணிடுறாங்க. அது அப்படியே உள்ளே போயிட்டே இருக்குது அந்த ட்ரிப்ஸு. அது அவங்க மாறி மாறி அந்த ட்ரிப்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. 6 ஹவர்ஸு half an hour அந்த மாதிரி மாறி மாறி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு 3 பாட்டில்ஸ் 4 பாட்டில்ஸ் இருக்கும்.
டைமிங் மற்ற ஏற்ற மாதிரி அந்த பாட்டில் அந்த குளுக்கோஸ் ஏற்ற அந்த வந்து டைமிங் 6 ஹவர்ஸ்னால் ஸ்லோவாக போயிட்டு இருக்கும். அதே போல் 10 ஹவர்ஸ் ஏற்றுனாங்க.
10 ஹவர்ஸ் அவங்களே வந்து பார்த்து பார்த்து மாற்றி மாற்றி ஏற்றிட்டு இருந்தாங்க.
ம்.
10 ஹவர்ஸ் முடிச்சிட்டோடனே நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம்.
சரி.
வீட்டுக்கு வந்த பிறகு அவளுக்கு டயர்டாக தான் இருந்தது. டயர்டாக அந்த ரியாக்ஷன் உடம்புல அவளுக்கு ஹீட் ஆகுதுன்னெலாம் சொல்லுவாள்.
ம். ஆ.
நாங்கள் உடனே ஜூஸ்லாம் கொடுப்போம், பழ ஜூஸு கூலாக்குற மாதிரி கொடுத்துட்டு இருப்போம் நாங்கள்.
ம். ம். ஆமா.
அது கொடுப்போம் நாங்கள்.
ம்.
அது ஓரளவு பரவாயில்ல.
ம்.
அப்புறம் வந்து செகண்ட் வீக்கு வந்து ஓரளவுக்கு ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம்.
தேர்ட் வீக் வந்து திரும்பியும் லோவாக போகிற மாதிரி இருக்கும்.
ம்.
3 week 3 week 1 times அந்த கீமோ அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஓ! ம்.
டைமிங்ஸ் மற்ற அந்த இது மெடிசன் அந்த உடம்பு அந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி.
ம்.
ஒரு சிலர்லாம் சொல்கிறாங்க 2 டைம்ஸ் சொல்கிறாங்க, 2 வாரம் அப்படின்றாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து 3 வாரத்துக்கு ஒரு தடவை.
3 வாரம். ஓ! சரி.
அப்போ 21 டேஸ் கணக்கு எங்களுக்கு.
ம்.
அப்போ ஒரு கீமோ, அப்போ இன்னொரு கீமோ, அது ஒரு கீமோ அப்படியே போட்டு வந்தோம்.
சரி, சரி. ம். சரி.
1 வீக் வந்து அந்த அந்த மெடிசின்லேயே அப்படியே இருக்கும் பாடி டயர்டாக.
ம்.
நெக்ஸ்ட்டு செகண்ட் வீக் வந்து வாமிட்டிங் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம்.
பழைய மாதிரி பாடி வர ஆரம்பிக்கும்.
ஆமா.
கொஞ்சம் நம்மளே ட்ரை பண்ணி நான் சாப்பிட்லாம், நம்ம போட்டு வந்துட்டோம், கொஞ்சம் ஒரு ஹோப்ஃபுல்லாக இருந்தது, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அவங்க மெடிசன் வந்து வாமிட்டிங்க்கெலாம் கொடுத்துருந்தாங்க வராமல் இருக்கிறதுக்கு.
ம்.
அதெல்லாம் போட்டு அது வந்து நிறையவும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு ட்ரிப்ஸ் போயிடுது இல்லைங்களா, உள்ளே மெடிசன் இருக்கவே ஓரளவுக்கு தான் அவங்க டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, நிறைய தர மாட்டாங்க.
ஆ. ம்.
சரி, நம்மளும் உள்ள மெடிசன் ஒர்க் ஆகுது இல்லைங்களா ட்ரிப்ஸு, அதனால் எதுவும் கேட்க மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி தான் இருந்தது கீமோ.
சரி, சரி.
ஹீட்டாக இருக்கும் பாடி.
கீமோன்றது உடம்புல ஃபுல்லாக அவளுக்கு ஹீட்டாக தான் இருக்கும் பாடி.
ம். இப்போ நீங்கள் கேன்சர் பேஷண்ட்டை வந்து முழுமையாக குணப்படுத்துறீங்க. குணப்படுத்திட்டு ரிப்போர்ட்ஸும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ அதை பார்த்துட்டு நவீன மருத்துவர்கள் யாரும் எதுவும் அவங்களோட கருத்தையோ இல்லை வாழ்த்தோ எதிர்ப்போ ஏதாவது இருந்துச்சா?
இல்லை, அதாவது சில நம்ம மருத்துவ நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, சந்தோஷம்தான் படுறாங்க. அது இதில் ஒரு அவர்கள் கைவிட்ட நோயாளி நம்ம இயற்கை மருத்துவத்தில் குணமாகிற பொழுது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தானே, அதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. ஆனால் எல்லா நோயாளிகளையும் குணப்படுத்த முடியுமா அப்படின்னா இல்லை. ஓரளவு நல்ல நிலைமையில் வரக்கூடியவங்களை தான் நம்ம குணப்படுத்த முடியும். ரொம்ப உணவே உள்ளே போகாது, தண்ணி உள்ளே போகாது, எல்லாம் வாந்தியில் வரும் அப்படிங்கிற நிலமையில இருக்கிறவங்கள நம்மளால் காப்பாற்ற முடியல.
அது வந்து நவீன மருத்துவ முறையாலையும் முடியாதா?
ஆமாம், அது அந்த ஹீமோவெல்லாம் தாங்க முடியாமல் தான் அந்த ஸ்டேஜ் போகிறாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட வர்றாங்க. அந்த நம்மளாலையும் முடியாது.
ஆ. ஆ.
ஒரு சில பேருக்கு ஓரளவு இப்போ நம்ம மருத்துவமனையிலே ஒரு பெண்மணி இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் நாளைக்கு பாருங்கள்,
ம்.
அவங்கள பார்த்து பேசுங்க.
வந்த ஒரு 10 நாள் உணவு எதுவுமே தங்கலை. நான் ஒரே விஷயந்தான் பண்ணேன். அவங்க வந்து 5 மாதமாக வாந்தி, 5 மாதமாக வாந்தி, ஏறக்குறைய ஒரு 5 ஹீமோ வரைக்கும் பண்ணிட்டாங்க.
ம்.
ரொம்ப மோசமான நிலைமையில தான் வந்தாங்க.
ம்.
நான் அவங்களுக்கு என்ன முறையிலான சிகிச்சை கொடுத்தேன் அப்படின்னா, மொதல் 10 நாள் சாப்பிடவே வேண்டான்ட்டேன்.
சரி.
எதுவுமே சாப்பிட வேண்டாம், நம்ம கஷாயங்கள் மட்டும் குடிங்க, கொஞ்சமாக பழங்கள் மட்டும் சாப்பிடுங்க, கொஞ்சமாக காய்.
ஆ. ம்.
நீங்கள் சாப்பாடு சாப்பிடணுன்னு ஆசையே படாதீங்க. ஏன்னா அந்த புற்று செல்கள் வளர்வதற்கு நம்ம ஆகாரம் கொடுக்கலை அப்படின்னா அது அப்படியே சோர்வடையுது.
ஓ.
அந்த புற்று செல்களின் வீரியம் குறைஞ்சிருது.
ம்.
புற்று செல்களின் வீரியம் குறைஞ்சி அது தளர்ந்து நிற்கும்போது நம்ம மருந்து போய் அடித்து காலி பண்ணுது நம்ம கஷாயங்கள்.
ம்.
இதை நான் கண்கூட இந்த பெண்மணியிடத்தை பார்த்துருக்கேன்.
ஓ, சரி.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அதாவது நம்ம வேலை வேலைக்கு 4 இட்லி, 2 தோசை, பொங்கல், சாப்பாடு, சாம்பார், ரசம் சாப்பிட போது அந்த புற்று செல்களும் அந்த உணவை உண்டு வாழ்கின்றது, வளர்கின்றது.
ம்.
ஒரு 10 நாள் பட்னியாக போட்டுட்டு கஷாயம் மட்டும் கொடுங்க,
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் பழம், பழச்சாறுகள் கொஞ்சம் கொஞ்சம், கொஞ்சம் காய்கள். அதுக்காக மாதக்கணக்காக பட்னியாக போட்டுறக்கூடாது.
ம்.
கொஞ்சம் டெய்லி புரோட்டீனுக்காக ஒரு முட்டை மெதுவாக சாப்பிட வச்சேன்.
ம்.
அவங்களால ஒரு முட்டை சாப்பிட முடியாது. இந்த இத்தினூண்டு இப்போ சாப்பிட சொல்வேன், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் போல். ஏன்னா புரோட்டீனுக்கு முட்டை எடுத்தே ஆகணும். காய்கறிகள், பழங்கள், கஷாயங்கள், நம்ம மருந்துகள், இது மட்டுமே போச்சு.
ம்.
இப்போ இந்த ஒரு மாதம் ஆச்சு, அந்த ஈசோஃபாகஸும் ஸ்டொமக்கும் சந்திக்கிற இடத்துல அந்த ஒரு வளர்ச்சி இருந்தது, புற்று வளர்ச்சி அவங்களுக்கு.
ஓ.
அதனால தான் அவங்களுக்கு சாப்பிட்றதெல்லாம் ரிட்டர்ன் ஆச்சு. இப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், அந்த பாதையில் மறித்து கொண்டிருந்த அந்த சதை கரைந்து விட்டது.
அது மருந்துனால கரைஞ்சிருச்சா இல்லை வேற எதுவும் நீங்க ட்ரீட்மெண்ட்?
ஏது பண்ணாலும் நம்ம கஷாயம், நம்ம மருந்துகள், மாத்திரைகள், நம்ம உணவு முறைகள் தான், அதுதான் கரைஞ்சிருக்கு. ஸ்கேன் எடுத்து பார்த்து எல்லாம் மிரண்டமே. இப்போ இன்றைக்கி நல்லா சாப்பிட்றாங்க, இன்றைக்கி எல்லாமே சாப்பிட்றாங்க.
இப்போ பத்தியம், மருந்துகள் இதை தவிர வந்து வேற எதுவும் அதுக்காக ட்ரீட் பண்ணீங்களா?
அதாவது இந்த பெண்மணிக்கு ஸ்டொமக்குடைய வாலில் கேன்சர் வித் லிம்ப் நோட்ஸு, ஸ்டொமக்குடைய இன்டர்னல் வாலில் கேன்சர்,
ஓ. ம்.
வித்து லிம்ப் நோட்ஸில் இருக்குது. இது என்ன ஆச்சு அப்படின்னா, மேல்புறமாகவும் ஒரு சின்ன வீக்கம் தெரிந்தது.
ம்.
முதல்ல இந்த ஈசோஃபேகஸ் ஸ்டொமக் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மேல்புறமாகவும் ஒரு வீக்கம் தெரிஞ்சது.
சரி. ஆமாம். ம். சரி.
அதற்கு நம்ம ஒரு புத்திசாலித்தனமாக நம்மளுடைய தைலம் ஒன்று இருக்குது, அதை போட்டு நல்ல ஒத்தனம் கொடுத்தோம்.
ம். ம்.
ஏன்னா வலி லைட்டாக இருந்தது அவங்களுக்கு, மூச்சு விடும்போது அந்த குனியும் போது நிமிரும்போது வலி இருந்தது.
ஓ. ம். ம்.
எப்பயுமே நம்மளுக்கு வலிக்கு நம்ம தைலம் எல்லா பகுதிக்கும் நல்லா வேலை செய்யுது, வெளிப்புற சிகிச்சை.
சரி.
அப்போ அவங்களுக்கு அந்த கிளி ஒத்தனம்னு சொல்லுவோம், நம்ம தைலத்தை பயன்படுத்தி ஒத்தனம் கொடுத்தோம். ஒரு சின்ன அதுக்கு ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு வர்மாவும் பண்ணோம்.
ம்.
இது கொஞ்சம் பிரயோஜனப்பட்டிருக்கு, அவங்களே உணர்றாங்க.
சரி. ம்.
அது நீங்கள் அந்த ஒத்தனம் கொடுத்து வலி குறைஞ்சதுலேருந்து நான் நல்லா சாப்பிட்றேன்னு ஒரு வார்த்தை அவங்க சொன்னாங்க.
நல்லது.
ஆமாம், அதையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. அதான் ப்ராக்டிக்கலாக நம்ம சிம்டமெட்டிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது.
ம். இப்போ நீங்கள் ஒரு 5 தடவை கீமோ பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வரீங்க. வந்ததுக்கும் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு? டெவலப்மெண்ட் தெரிஞ்சுங்களா?
நாங்கள் அங்கே 5 வந்து முடித்தோடனே சரி எங்களுக்கு அவங்க அப்படியே அப்படியே தான் இருக்குதுன்னு சொன்னோடனே எங்களுக்கு மைண்டு மனசெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
ம்.
செலவு பண்ணுறோம், சரி செலவு பண்ணாலும் கொஞ்சமாச்சு கம்மியாகணுன்ட்டு பேரண்ட்ஸ் ஃபேமிலிலாம் கொஞ்சம் யோசனை பண்ணோம். சரி அங்கே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு தோணிச்சு. தோணிட்டு வேறு ஒரு ஹாஸ்பிட்டல், நாங்கள் சித்தாக்கே வர ஐடியாவே இல்லை, அலோபதியிலேயே பார்க்கலாம், ஏன்னா அதுலேயே காமிச்சிட்டோம் அப்படின்ட்டு.
ம்.
அங்கே போக சொல்ல அவங்க என்ன சொன்னாங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் தான், அங்கே காமிக்க சொல்ல நீங்கள் வந்து தேர்ட் சைக்கிளே ஸ்டாப் பண்ணியிருக்கணும், அதை அவங்க அப்போ சொன்னாங்கல்லாம்மா, நீங்கள் ஏன் அப்படின்னு கொஷின் ரைஸ் பண்ணாங்க.
ம்.
நம்மளுக்கு தெரியல இல்லைங்களா, அவங்க 6 சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தான் ஐடியா இருந்தது.
ம்.
சரி அதுக்காக பேக்லாம் பண்ணிட்டோம். அந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாம் டெஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டோம், அவங்க ரெடியாக இருந்தாங்க.
ம்.
அது கிளம்பச்சே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து எங்கள் வீரபாபு ஹாஸ்பிட்டல் இருக்குது, இங்கே நல்லா பார்க்குறாங்க, அவருக்கு வந்து இஷ்டம் இல்லை.
ம். ம்.
அது நூறு சொன்னாங்க, நூறுன்னு சொன்னாங்க, கார்டி செல் தெரப்பின்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
ஆப்ரேஷன் பண்ண முடியாது அதுக்கு, அந்த லிம்ஃபோமாக்கு கார்டி செல் தெரப்பி பண்ண சொன்னாங்க.
ஓ. ம்.
அது என்னென்னா நம்மளுடைய செல்லு எடுத்துட்டு வெளில லேபில் வச்சு இம்யூனிட்டி பவர் அதுக்கு இன்க்ரீஸ் பண்ணி அது வந்து நம்ம பாடியில் இன்சர்ட் பண்ணுவோம்.
ஓகே. திரும்ப ஆ.
இன்சர்ட் பண்ணுவாங்க. இன்சர்ட் பண்ண சொல்ல அது டேரெக்டாக போயிட்டு எங்கெங்கே இருக்கோ கட்டி அதை அப்படியே அதை எடுத்துடும்.
ம். ஓ.
அது வந்து அந்த பிளேஸ் மட்டும் தான் அதை அட்டாக் பண்ணும்.
ம்.
ஆனால் அது பண்ண சொல்ல போனும் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால போன் மேரோ பண்ணோம் அப்படின்னு நான் கிளியராக சொல்லிட்டாங்க அந்த ஹாஸ்பிட்டல், போன் மேரோ பண்ணணும்.
ம்.
சரி, வீட்டில் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ண சொல்ல ஃபேமிலியோட, உன் உடம்பு தாங்குமாம்மா, போன் மேரோலாம் சொல்கிறாங்க, ஏற்கனவே பாடி அப்படியே வீக் ஆகிடுச்சு 5 சைக்கிளில் சொன்னோடனே இந்த போன் மேரோ சொன்னோன்னே எனக்கும் கொஞ்சம் மைண்டு பயமாக தான் இருந்தது.
இது கேள்விப்படாத இது நம்ம எங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டதும் கிடையாது.
ம்.
இந்த மாதிரி சரி அவங்க சொல்கிற மாதிரி இதுதான் இதுதான் இப்படி இப்படி போனால் தான் க்யூர் ஆகும் அப்படி அவங்க சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க அது எங்கள் வீட்டில் எல்லோரும் பேசினாங்க, அவங்க உடம்பு வீக்காக இருக்குது, இந்த போனாக்கா அது தாங்குமா உடம்பு
ம்.
அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன். எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நாங்கள் குழப்பி இருக்கும்போது, சரி நோயின்னு வந்துச்சு, அது தீர்வுன்றது அவங்க இதுதான் சொல்லிட்டாங்க, வேறு வழி கிடையாது, சரி போகலாம் அப்படின்னு நாங்கள் டிசைட் பண்ணிவிட்டு கிளம்பி ரெடியாக சொல்ல தான் மறுப்பிள்ளை ஃபோன் பண்ணி கரெக்டாக எல்லாம் அங்கே போகிறது ஒரு 3 டேஸ் ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம், எல்லாம் பேக் பண்ணிட்டோம்.
ம். ம். சரி. ம்.
கேப் வந்தால் கிளம்பி போகிற வேலை தான். அப்போ ஃபோன் அடித்து நீங்கள் இங்கே வாங்க, இங்கே க்யூர் ஆகுது வாங்க, அங்கே வேண்டாம் அப்படின்னு அவங்க கம்பல் பண்ணி வந்து பாருங்கள், முதல்ல பேசுங்க, வந்து வாங்க, நீங்கள் போகாதீங்க அங்கே அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் போகாதீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மருமப்பிள்ளை சொல்லி இங்கே எல்லாம் அவங்க ரிலேஷன்லாம் சொல்லி வாங்க, ஏன்னாக்கா அங்கே சைடு எஃபெக்ட் இருக்கும், சித்தால இருக்காது, நீங்கள் நம்பிக்கையாக வாங்க, இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கம்பல் பண்ணாவே கடவுளுடைய அருள்னு சொல்லிட்டு நம்பி நாங்கள் அந்த கேப் அங்கே போகிறத இங்கே நேரம் இங்கே வந்து ஸ்டேன் பண்ணிட்டோம்.
ம். ம். ஓ. ம். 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 ம்.
நாங்கள் தங்கிட்டோம்.
இப்போ நீங்கள் தொடர்ந்து நிறைய மாத்திரைகள் சாப்பிட்ருப்பீங்க, கீமோ எடுத்திருக்கீங்க. இங்கே வந்தோடனையும் சித்த மருத்துவங்கிறது பொதுவாக அந்த கஷாயம், பத்தியம் அதை அடிப்படையாக வச்சு தானே போயிட்டுருக்கோம். ஸோ அந்த சேஞ்ச் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெட்டராக இருந்துச்சு?
ஸ்டார்டிங் ஒரு 2 டேஸ் வந்து கொஞ்சம் வாமிட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் டாக்டர் கொஞ்சம் எனக்கு பேக்லாம் கொஞ்சம் பெயினாக இருந்துச்சு.
ம்.
அந்த கீமோ எஃபெக்டாக என்னன்னு தெரில, அது பேக்லாம் பெயினாக இருந்துச்சு.
ம்.
அப்புறம் டாக்டர் நான் எது இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி, அது சொல்கிறப்போ அவங்க வந்து ஒரு ஆயில் மசாஜ்லாம் பண்ணாங்க. அது சரியாயிடுச்சு, அது வரவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க, வாமிட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்கு இங்கே இந்த பிளேஸில் வந்து கொஞ்சம் அடைப்பு இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஓ.
அந்த கட்டி இங்கே இருக்குதான்னு தெரியல, ஒரு சாப்பிட்டாலே வந்துடும் பிரதர் வெளியில்.
ம்.
அதுக்கப்புறம் அது சொன்ன பிறகு டாக்டர் அதுக்கும் மசாஜ் பண்ணாங்க, ஆயில் வச்சு மசாஜ் டேப்லெட்ஸ்லாம் கொடுத்தாங்க. அது பண்ணோடனே அது கொஞ்சம் அது கிளியர் ஆயிடுச்சு.
ஒத்தடம் கொடுத்தாங்கப்பா மெயினாக, அந்த எண்ணெய் ஒரு காசி அது ஒத்தடம் கொடுத்தாங்க இந்த இடத்துல.
ம். சரி, சரி. ம். ம்.
அவள் சாப்பிடும்போது எங்கேயும் நிற்கிற மாதிரி இதுமான்னுவா, அப்படியே டக்குன்னு விட்டு வெளியே வந்துடும். அப்போ எங்கே வந்து அடைப்பு எது இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து கை வச்சு பார்க்க சொல்ல அவருக்கு தெரிஞ்சது. அவருக்கு இருக்குமா அப்படி அடைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒத்தடம் கொடுக்க கொடுக்க ஒரு 3 நாள் 4 நாள் கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு அந்த அடைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகுச்சு.
அது உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்களா?
ஃபீல் பண்ண முடிஞ்சு, சாப்பிட முடிஞ்சது. சாப்பிட உள்ளே போக சொல்ல ஓகே நம்மளுக்கு அங்கே எதுவும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் இங்கே வந்து எத்தனை நாள் ஆகுது?
27 டேஸ் இருக்கும். 27 டேஸ்.
வந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸாக ஃபீல் பண்ணுறீங்க?
இது வரைக்கும் வந்து டயர்ட்னஸ், வீட்டில் படுத்துகிட்டே இருப்பேன், டயர்டாகவே இருக்கும். டயர்ட்னஸ் கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல் மாதிரியே இல்லை, வீடு மாதிரி தான் இருக்குது. பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் இந்த பிளேஸ்லாம் கொஞ்சம் அது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது.
அதாவது இந்த ட்ரீட்மெண்ட் முறையே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்களா?
ஈஸியாக தான் இருக்குது. டேப்லெட்ஸ் தராங்க, கஷாயம் குடிக்கிற மாதிரி தான் இருக்குது, கசப்புலாம் இல்லை.
டாக்டர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, ஒரு கொஞ்சம் ஒரு 3 மாதமாவது இங்கே இருந்து பார்க்கணும்னு சொல்லி. நீங்கள் அதில் 3ல் 1 பங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க. அதுக்கான டெவலப்மெண்ட்டும் தெரியுதுன்னு சொல்கிறீங்க. இன்னும் நீங்கள் முழுமையாக குணமடைஞ்சு வர்றதுக்கு வாழ்த்துக்கள்மா. ரொம்ப நன்றி. தைரியமாக இருங்க, கண்டிப்பாக குணமாகும் அது. இப்போது நீங்கள் கேன்சர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இயல்பு நிலைக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க. நோயோட தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. நிறைய பேர் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. இன்னும் ரொம்ப சிவியராகவும் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அலோபதியே தான் அப்படின்னு நம்பிடக்கூடாது. ஒரு சைடும் இருக்குது, சித்தாவும் இருக்குது. எங்களுக்கு அந்த சைடே நாங்கள் அலோபதியில் தான் க்யூர் ஆகும் மைண்ட் செட் அப்படியே இருந்துச்சு. நாங்கள் இங்கே லோக்கல் தான், இங்கே நார்த்து சென்னையில் மீஞ்சூரில் தான் இருக்கோம். எங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் பற்றி அவ்வளோவும் தெரியல. அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு தெரியுது. சேலமில் இருக்கவங்க வந்திருக்காங்க, கோயம்புத்தூர், மதுரை, கோயம்புத்தூர் இருக்காங்கன்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணி பார்க்க சொல்ல நம்ம இங்கேயே இருக்கோம், நம்மளுக்கு தெரியல, அவேர்னஸ் வேணும் அப்படின்ட்டு. ஆனால் எந்த நோயாக இருந்தாலும் இந்த கேன்சர் வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும்ன்ட்டு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஃபுட்டு கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கஷாயம்லாம் எடுத்துக்கிறதுக்கு உள்ளே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ பாசிட்டிவாக இருக்கணும், நம்ம கான்ஃபிடென்ட் லெவலில் குறையக்கூடாது.
அது ஒரு நம்பிக்கையாக இருக்குப்பா. இங்கே வந்த பிறகு நம்ம எல்லாமே கேள்விப்பட கேள்விப்பட சார் நிறைய பேர் க்யூர் பண்ணியிருக்கார். அதெல்லாம் சொல்ல சொல்ல நமக்கு ஒரு மனசில் ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு எங்களுக்கு. அதுபோல் எவ்வளோ பேர் இப்போ நாங்கள் இருந்த ஒரு மனநிலையில் அங்கே போகிறதா இங்கே போகிறதான்னு சொல்லிட்டு தெரியாமல் நாங்கள் முழிச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த இடம்ன்றது நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு எங்களுக்கு. அதுதான் நிறைய பேருக்கு இதே எங்களை போல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. எந்த வழி போனால் அவங்களுக்கு க்யூர் ஆகுன்றது அந்த ஒரு கஷ்டமான மனநிலை பேரண்ட்ஸ்க்கும் சரி, ஹஸ்பண்டுக்கும் சரி, நோயாளிக்கும் சரி, அந்த கஷ்டம் வந்து இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த இடம் தெரிஞ்சு அவங்க வந்தாங்கன்னா க்யூர் ஆகிடுவாங்க. ஏன்னாக்கா நிறைய பேர் க்யூர் ஆகி போயிருக்காங்க.
அந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம இங்கே வந்து நாங்கள் சேர்ந்தோம்.
திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் முழுமையாக குணமடைஞ்சு வர்றதுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
Thanks bro.